கொடிக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா நீங்க வந்தீங்களா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும் என்னம்மா இது எப்பவுமே நாத்து நடத்துக்கு மாமல் கோழி இருபத்தஞ்சு தானே பத்து பேர் நாத்து நட்டு அப்படி பார்த்தா ஆறு நாளைக்கு ஏழு ஏக்கர்ல நட்டு இருக்கணும் ஆனா நீங்க ஆறு ஏக்கர் தானே நட்டு இல்லம்மா பத்து பேர் நடந்தா இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் தானே கணக்கு யார்கிட்ட கணக்கு சொல்றீங்க கிட்டயா நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா பிஎஸ்சி அக்ரி விவசாய படிப்பு இத்தனை நாள் எங்க அப்பா வேணா ஏமாத்திட்டு இருந்துக்கலாமே தவிர இனிமே பண்ணையம் பாக்க போறது நான் என்ன யாரும் ஏமாத்த முடியாது இல்ல கண்ணு

That means 120 into 6 for 10 members equal. ஏழு ஏக்கர் தாராளமா என்ன கத்தே இருக்கு நீ சும்மா அறியா ஏமா ஒரு கத்தைய நட்டுட்டு அத வச்சு கணக்கு போடுறீங்களே நானம்மா வெயில வேலை செய்யறோம் கொஞ்சம் அசவியா இருக்கு ஒருத மாட்டோமா கால முள்ளுகளும் குத்திருச்சுனா அதை எடுத்துட்டு தான் வேலை செய்யறோம் சில சமயம் பூச்சி பூச்சி கடிச்சிருது இல்லையா அதெல்லாம் எந்த கணக்கலாம் சேர்க்கறது பாருங்க நான் விவசாயத்துக்கு படிச்சவ இந்த கணக்கெல்லாம் சொல்லி என்ன ஏமாத்த பேப்பர்ல பேப்பர்ல போட்டு முக்கியமான நியூஸ் போன வாரம் ஊசி போட்டு புடலங்காயி நீளமாக வளர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி குற்ற எழுதி அமைச்சிருந்தேன் அது அதிகமா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன் அதை பாராட்டி பரிசு குடுக்கறது சம்பந்தமா ஏதாவது எழுதிருப்பாங்க அதான் எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க படுறீ நிஜமாவா ஆமாண்டி படிடுங்கிற காணவில்லை காணவில்லையா என்ன என்னங்காய இல்லடி போட்டு நீ ஓட்டோப்பிட்டு நியூஸ் வந்திருக்கு படிக்கிறேன் கேள் மேலே படத்தில் இருக்கும் பெண் சித்தப்பிரமை பிடித்து காணாமல் போய்விட்டாள் அவள் இருக்கும் இடத்தை பற்றி தகவல் தந்தாலோ அல்லது ஆலை நேரில் கூட்டி வந்தாலோ ரொக்க பரிசு ரூபாய் பத்தாயிரம் அந்த பொண்ணு பைத்தியம் போல இருக்கு ரொம்ப பரிசதுனால இப்படி ஆயிடுச்சு இருக்கு மூக்கு சொல்ற இருந்து என்ன பிரயோஜனம் மூளை குழம்பி போச்சேன்

சூனாப்பானா அடகு கடை தான் நீங்க விளம்பரம் கொடுத்தீங்களா ஆமா ரொம்ப சந்தோஷம் என்ன பாக்குறீங்க சத்தம் இங்க வரல அங்க பாருங்க மாதிரி தெரியுது என்ன ஒரு நெஞ்சல் சொன்னதா பேப்பர்ல அப்படி ஒரு விளம்பர பேசாத என்ன சொல்லி விளம்பரம் கொடுத்த எனக்கு சித்த பிரம தெரியலையோ என்ன பார்த்தா உன கப்பல தெரியுது வராடா போட்டோல பாத்தது விட நேரில் பாக்கும்போது ஆள் சும்மா வாட்ட சாட்டமா

மரியாதையா வண்டியை திருப்பி வெட்டியார கொண்டாந்து எங்க ஊர்ல விட்டுட்டு ஊரடியா மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா மன்னிப்பா டாய் போய் மோதுங்கடா அம்மா மோதுங்கடா உங்க அளவு எட்டி அறிவான வேணால பாத்துக்கம் பாட்டாங்க புரியுதா எல்லாம் எங்க இருங்க கூட்டிட்டு போய் என்ன பண்ண போற தெரியுமா மாவாட்ட வைக்க போற வாங்க மாட்டாங்க கயிறு இருக்கான் மாறி பிடிச்சிருக்கோம் எருமை தயிர் கூடு போய் இல்லையா கை தவிடணும் வாங்க வந்து தைரிய தைரியமா கை தவறு என்ன போய் கை தகுத்துக்கோ

நானும் ஊர்ல இல்லாத போது நீ இந்த மாதிரி போயிட கூடாது அதுல பாருங்க போன வாரம் கூட இதே மாதிரி தான் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க ஒரு பத்து பதினஞ்சு ரவுடிங்க அப்படியே சுத்திட்டாங்க அப்புறம் நாங்க உள்ள போந்து அடிச்சு கிடிச்சு அப்படியே காப்பாத்திட்டோம்னு வைங்க அதுல என்ன ஆச்சுனா அக்கா இவர்கிட்ட மனசை பறி குடுத்துருச்சுங்க தங்கச்சி எங்கிட்ட மனசை பறி குடுத்துருச்சுங்க நாங்க போட்டு வரும்போது ரெண்டு பேரும் அழுதாங்க பாருங்க சும்மா மண்ணில புரண்டு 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 அப்படியே ஒரு அழுக அப்புறம் நான் போனா போதுன்னு தங்கச்சிக்கு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வந்தேன் பெண்களுக்கு எப்பவுமே இழகுன மனசு நம்ம அவங்களுக்காக சண்டை போட்டு போராடம் இல்லையா அதுல அவங்க எதிர்த்து தொட்டறோம் அதனால நம்ம கிட்ட மனசை பறி கொடுத்துறாங்க அது சரிங்க நாளைக்கு நீங்க புறப்படும் அந்த பொண்ணு மண்ணில் விழுந்து அழுக ஆரம்பிச்சதுன்னு வைங்க அப்புறம் அதுக்கும் ஒரு முத்தம் கொடுத்துட்டு இருக்க முடியுமா என்ன யோ நீங்க ரெண்டு பேரும் எந்த ஊருக்கே போனோம் வடநாட்டுல ஹிமாச்சல பிரதேசம் ரொம்ப தூரம் போய் சேரணும் சீக்கிரம் சாப்பிட்டு எடுத்து காலி பண்ணுங்க ராத்திரி பயணம்ங்கிறது அவ்வளவு உசிதமானது இல்ல இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிட்டு காலையில கோழி கூப்பிட போறதா நம்ம ஐடியா பண்ணிருக்கோம் ஆமா ஆமா என்னது ராத்திரி இங்க தங்குறதா எங்க வீட்ல அந்த வசதி எல்லாம் கிடையாது சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டு உடனே கிளம்புறீங்க இல்லீங்க ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட போதும் நாங்க அனுசரிச்சு இருந்துக்குறோம். உன்ன அனுசரிக்க வேணாம் சாப்பிட்டு முதல்ல கழுங்க. ஏங்க நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்ல கூடாதா? சரி விடுமா. இன்னைக்கு ராத்திரி நீங்க தங்கிட்டு காலைய நேரத்தோட பரவட்டு போட்டோம் ரொம்ப நன்றிங்க. ஸ்வீட் ட்ரீம்ஸ் ઓர் மீ டூ யூஸ். ஓ மா டூ தி சுகரீ. என்னமா நான் போய் படுறேமா? ஓகேப்பா குட் நைட். அப்பா அப்பா ஒரு நிமிஷம். อาทவார நம்ம பாம்பே போමුடா. பாம்பேயா? எதுக்குமா? இல்லப்பா அடுத்த வாரம் அங்க ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வருது நம்ம ஊர்ல இந்த தீபாவளி பொங்கல் மாதிரி அங்க அது ரொம்ப விசேஷமான பண்டிகை என் பிராம் கண்டிப்பா வரணும்னு சொன்னாங்க நானும் சரின்னு சொல்லிருக்கேன் பா அது சரிமா நீ எப்படிமா தனியா போவ இல்லப்பா நான் தனியா போல நம்ம கீதா கீதாமல்தி ரெண்டு பேருமே எங்க கூட வராங்க அப்ப சரி திங்கிறதுக்கு அவனை கூட்டம் தான் என்னது கேட்டிருந்தேன் என்னமோ ஓலி பண்டிகை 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 கோலி பண்டிகை கோலி பண்டிகை அதாங்க நம்ம ஊர் மாறியா தவளுக்கு நோய் சாட்டும் போது மஞ்ச தண்ணி ஊத்தி கொண்டாடுவோம் அதே மாதிரி அவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச ஆம்பளை மேல மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்களே அதான் அதேதான் நம்மளுக்கு மஞ்சள் தண்ணி மட்டும் ஆனா ஊத்துவாங்க கலர் கலரா பவுர் கலர் கலரா தண்ணி கலர் கலரா பொண்ணுங்க பாக்குறதுக்கு அப்படி ஒரு அம்சமா இருக்கும்